ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் நாங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, அழியாத தேவனுடைய வார்த்தையினாலே மறுக பிறந்தவர்கள் என்று 1 பேதுரு 1:23 வேதம் நமக்கு சொல்லுகிறது. நமக்குள்ள இருக்கிற சிறப்பான காரியமே ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். இந்த ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறது என்றால் எல்லையற்ற தேவனுடைய முழுமையான சாயல் நமக்குள்ளே மீண்டுமாய் படைக்கப்பட்டிருக்கிறது என்பதே அர்த்தம். பிரியமானவர்களே, இந்த வசனம் சொல்லுகிறது போல பாரம்பரியம் என்னும் காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு திருடனை போல நம்முடைய வாழ்க்கையிலே மறைந்திருக்குமானால் அது தேவனுடைய வல்லமையை நம்முடைய வாழ்க்கையிலே குறைந்து போக செய்யும். காணப்பட வேண்டிய ராஜரீக அந்த மகிமையை ஒரு அடிமையாக அது வாழ, ஒரு போராளியை போன்ற ஒரு தன்மையுடைய நம்மை ஒரு கைதியாக அது மாற்றிவிடும். இதை தான் இங்க ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய பாரம்பரியத்தினால் தேவனுடைய வார்த்தையை அவமாக்குகிறீர்கள். பிரியமானவர்களே, சகோதரன் யான் என்ற சீனாவை சேர்ந்த ஒரு ஊழியரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். தன்னுடைய வாலிப வயதிலேயே கர்த்தரை ஏற்றுக்கொண்ட ஒரு தேவதாசன். தன்னுடைய தகப்பனார் மிகவும் ஒரு பொல்லாத வியாதியினாலே வியாதிப்பட்டிருக்கையில் அவருடைய தாயாருக்கு எப்படியோ இயேசு சுகமாக்குகிறார் என்ற செய்தி கேள்விப்பட்டு அவர் ஆண்டவரை நோக்கி கதறும் பொழுது ஒரு அற்புத விதமாக அவருடைய தகப்பனார் குணமாகுகிறதை இந்த சகோதரன் காண்கிறார். அந்த கண்ட அந்த யோன் இந்த தேவன் யார் என்பதை அறிய முற்படுகிறார். 1970களிலே சீனாவிலே வேதாகமங்கள் சுட்டெரிக்கப்பட்டன. ஒரு வேதாகமத்தை தேடி எடுப்பது என்பது ஒரு அபூர்வமான காரியம். ஆனால் 100 நாட்கள் உபவாசத்தோடு ஜெபித்த பிறகு அற்புத விதமாக ஒரு மனுஷன் அவரிடத்துல ஒரு வேதாகமத்தை கொண்டு வந்து கொடுத்தாராம். இவர் அதை கொண்டு அந்த வேதம் முழுவதையும் மனப்பாடமாக்கினார். Praise the Lord. 17வது வயதிலேயே கர்த்தருடைய சுவிசேஷத்தை கிராமம் கிராமமாக போய் அறிவித்து ஒவ்வொரு வீட்டையும் அவர் சபையாக மாற்றி. பிரியமானவர்களே, இன்றும் நாங்கள் நம்முடைய பாரம்பரியங்களுக்கு முக்கியத்துவத்தை கொடாமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் முக்கியத்துவத்தை கொடுப்போமானால், சகோதரன் யான் தன்னுடைய தேசத்திலே கண்ட அதே அற்புதத்தை நாங்கள் எங்கள் தேசங்களிலே, எங்கள் குடும்பங்களிலே, எங்கள் சமுதாயத்திலே பார்க்கக்கூடியதா இருக்கும். இன்று நாங்கள் ஒரு தீர்மானத்துக்குள்ள வருவோம். பாரம்பரியங்களை விட்டு விலகுவோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே முதலிடத்தை கொடுப்போம். பரிசுத்த ஆவியானவர் செய்ய வேண்டியதை நம்முடைய வாழ்க்கையை கொண்டு செய்து முடிப்பார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்று கர்த்தருடைய வார்த்தைக்கு உங்க வாழ்க்கையிலே முக்கியத்துவத்தை கொடுங்கள். God bless you.